ஸோ முருகனோட தக்லைஃப் திருவிளையாடல் ஒன்றை பார்க்கலாம். தோராயமாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி நக்கீரர்னு மதுரை தமிழ் சங்கத்தில் புலவர் ஒருத்தர் இருந்தார். அவர் சிறந்த சிவன் பக்தர். முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு சங்க இலக்கியங்களில் ஒன்றான திருமுருகாற்றுப்படையை எழுதினவர். ஆனால் அவர் எப்படி அதை எழுதினார் அதுதான் இங்கே விஷயம். திருப்பரங்கி புராணத்தில் இது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நக்கீரர் மதுரையில் வீற்றிருக்கிற சிவனையும் மீனாட்சியையும் தினமும் வணங்குவார். அவர்களை பற்றியே பாடுவார். அடிக்கடி திருப்பரங்குன்றம் வந்து அங்கே இருக்கிற சரவண பொய்கையில் குளிச்சுட்டு போவார். முருகனுக்கு இதை பார்த்ததும் என்னடா இவன் அடிக்கடி நம்ம இடத்துக்கு வர்றான், நம்ம பொய்கையிலே குளிக்கிறான், ஆனால் ஆணவமாக நம்மளை வணங்கவே மாற்றாரேன்னு அவரோட பூதப்படை வீரர்களான உக்கிரன், அண்டாபரணன் ரெண்டு பேரையும் கூப்பிடுவாரு. நக்கீரர் நான் வேற சிவம் வேறன்னு நினைக்கிறாரு. அவருக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும். அதனால என்ன செய்யணும்னு அந்த பூதகணங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு நாள் நக்கீரர் திருப்பரங்குன்றம் வருவார். வழக்கம் போல சரவண பொய்கையில குளிச்சுட்டு சிவ பூஜைக்காக கரையில உட்காருவார். அப்போ முருகனோட பூதகணங்கள் தங்களோட வேலையை காட்ட ஆரம்பிப்பாங்க. அங்க இருந்த ஒரு அரச மர இலை பறந்து வந்து பாதி தண்ணீர்லையும் மீதி நிலத்திலையும் விழும். நீர்ல விழுந்த இலையோட ஒரு பாதி மீனா மாறும், நிலத்துல இருந்த மறுபாதி பறவையா மாறும். நடுவுல ஒரு நரம்பு அதை பிணைச்சிருக்கும். மீன் தண்ணியில நீந்த முயற்சி செய்யும், பறவை பறக்க உந்தி தள்ளும். இந்த ரெண்டும் படுற வேதனையை காண முடியாம நக்கீரர் ரெண்டையும் இணைச்சு வச்சிருக்க நரம்பை அறுத்து அதை காப்பாற்ற முயற்சி செய்வார். நரம்பை அறுத்ததும் மீனும் பறவையும் அங்கேயே துடிதுடிச்சு சாகும். இதை பார்த்ததும் நக்கீரருக்கு அதிர்ச்சி ஆயிரும். இந்த நொடிக்காக காத்திருந்த பூத கணங்கள் உடனே நக்கீரரை ஒரு குகைக்குள்ள அடைச்சு வாசலை மூடிடுவாங்க. என்ன நடக்குதுன்னே அவருக்கு புரியாது. சில நாட்கள் அந்த குகைக்குள்ளேயே இருப்பார். அந்த தனிமையும் அமைதியும் அவருக்குள்ள ஒரு தெளிவை ஏற்படுத்தும். இங்கேயே குடிகொண்டிருக்கும் முருகனை நான் பாடாம விட்டுட்டேன்னு வருந்துவார். உடனே உலகம்னு ஆரம்பிச்சு கிழவோனேன்னு முடிகிற ஆற்றுப்படைய முருகனுக்காக பாடுவார். குகையோட கதவு திறக்கும்னு வெயிட் பண்ணுவார். ஒன்றும் ஆகாது. அன்னைக்கு நைட் அவர் தூங்கும்போது கந்தன் கனவுல வருவார். என்ன இவ்வளோ தாமதமாக வந்திருக்கீங்கன்ற மாதிரி நக்கீரர் பார்ப்பாரு. உடனே முருகன், இல்லை நீ தவற உணர்ந்து பாடி முடிச்சதும் உடனே வந்திருப்பேன், ஆனால் பாரு நீ கிழவோனேன்னு பாடுன, வயசான காலத்தில் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவார். அவனிதனிற் கிழவனென வர சிறிது நாளாம்னு சொல்லுவார். நக்கீரர் டக்குன்னு கண்ணை முழிச்சு உடனே பாட்டை மாற்றி குன்றம் எறிந்தாய் குறைக்கடலில் சூர்த்தடித்தாய்ன்னு ஆரம்பிச்சு என்றும் இளையாய்ன்னு பாடுவார். என்றும் இளையாய்னா எவர் யூத்ஃபுல், எப்பொழுதும் குமரன்னு வச்சுக்கலாம். உடனே குமரவேல் தன்னோட கையில் இருக்க வேலை எடுத்து எறிவார்.